27. Punarchippathu திருப்பெருந்துறையில் அருளியது. அத்வித இலக்கணம். திருச்சிற்றம்பலம். சுடர்பொற்குன்றை தோளா முத்தை வாளா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டின்னுஞ் சாரமாட்டா தன்னை தந்தையன் ஆரமுதை புடைப்பட்டிருப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றக்கில்லேன் அடியேன் அரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தாச் சிந்தை செய்து சிவனெம் பெருமான் என்றேத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெருவ நீண்ட நெருப்பை விரிப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அள்ளுரு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக் கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புல்லிப் புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பரந்துங் காணமாட்டா அம்மான் இம்மா நிலமுழுதும் நிகழப் பணிகொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் உரோமம் சிலிர்ப்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நினையப் பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனையொப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனையக் கண்ணீர் அருவி பாய கையுங் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கிச் சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாமணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்தனைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூ போதனைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூ போதனைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம்.